வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடந்த பத்து நாட்களாக தமிழ்நாடு அரசியலில் பெரியார் குறித்த டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. சீமான் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு, அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. இந்த பக்கத்து ஒட்டுமொத்த திராவிடியன் ஸ்டாக்ஸ், இந்த பக்கத்து பாஜக நாம் தமிழர், கடுமையான ஒரு பஞ்சாயத்து போய்க்கு இருக்கா. இந்த சூழல்ல சென்னை கீழ்ப்பாக்கம் இருக்குல்ல, கீழ்ப்பாக்கத்துல சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள், திமுக எம்பி கனிமொழி அவர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில பாடகர் TM கிருஷ்ணா இருக்காரு பாத்தீங்களா, அவர் பாத்தீங்கன்னா பெரியாரை புகழ்ந்து பெரியார் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெகுவாக புகழ்ந்து வந்து பாடியிருக்காரு. சிந்திக்க சொன்னவர் பெரியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலுடைய வரிகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்ப டி எம் கிருஷ்ணாவுடைய இந்த பாட்டுக்கு பாஜக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கமெண்ட் செக்ஷன்ல சில பதிவுகள் போடுறாங்க. சன் news தலைப்பு போடுறாங்க, பெரியார் குறித்து உணர்ச்சி பொங்க பாடிய TM கிருஷ்ணா, உன்னிப்பாக கவனித்து பாராட்டிய ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சன் news தலைப்பு போட்டு அந்த வீடியோவை ஷேர் பண்ணாங்களா. கமெண்ட் செக்ஷன்ல பாஜக என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க. இதே TM கிருஷ்ணா இங்க பாத்தீங்கன்னா பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு, பெரியாருடைய கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உணர்ச்சி பொங்க பாடுவாரு. இதே TM கிருஷ்ணா நம்ம பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவுக்கு போனாரு அப்படின்னா மேலாடை எல்லாத்தையும் கலட்டிட்டு, மேல சட்டையெல்லாம் கலட்டிட்டு அங்கே உட்காந்து பாட்டு, பக்தி மயத்தோட பாட்டு வந்து பாடுவாரு. ஒரு முறை TM கிருஷ்ணா கேரளாவில் சட்டையெல்லாம் வந்து கலட்டிட்டு மேலே சட்டையெல்லாம் வந்து போடாம அவர் வந்து பக்தி மயத்தோட பாட்டு பாடுற ஒரு வீடியோவையும் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்றாங்க. அப்ப இதுல இருந்தே தெரியுதா ஈவேராவுடைய அந்த கொள்கைகள், கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே திராவிடியன் ஸ்டாக்னால கொண்டு போகவே முடியாது. ஏன் தமிழ்நாட்டிலேயே கடவுள் மறுப்பு கொள்கையை பொதுமக்கள் ஏத்துக்க தயாரா இல்லை. ஒவ்வொரு முறையும் பார்க்குறோம்ல, திருவண்ணாமலையில எவ்வளவு கூட்டம், சொர்க்கவாசல் திறப்பதற்கு எவ்வளவு பக்தர்கள் வந்து கூடுறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டுல இருக்கோம். அப்ப தமிழ்நாடே எப்போதும் ஆன்மீக மண்ணு தான். தமிழ்நாடு கடவுள் மறுப்பு மண் கிடையாது, ஆன்மீக மண் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி வந்து கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துல பிரயாகராஜ்ல மகா கும்பமேளா இருக்கு பாத்தீங்களா, அதை சுட்டி காட்டுறாங்க பாஜக. நேற்று தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நாற்பத்தஞ்சு நாட்கள் மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்துல பிரயாகராஜ்ல வந்து நடக்குது. டோட்டலா நாற்பது கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வருவாங்க இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டே ஒன் எவ்வளவு பேர் தெரியுமா? நான் நேற்று போட்ட வீடியோல முப்பத்தி அஞ்சு லட்சம் அப்படின்னு நான் சொன்னேன். அது தவறான பதிவு. முப்பத்தஞ்சு லட்சம் கிடையாது. காலையில எட்டு மணிக்கு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து கூடியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கரெக்டான அர்த்தம். டோட்டலா டே ஒன்ல ஒன்றரை கோடி பேர் வந்து ஒன்றரை கோடி பக்தர்கள் பிரயாகராஜ்ல திரிவேணி சங்கமத்துல வந்து புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இந்த ஒன்றரை கோடி பேர் இந்தியால எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் பயணம் செஞ்சிருக்காங்க. வெளிநாடுகள்ல இருந்தும் பல வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் பயணம் செஞ்சிருக்காங்க. பிரயாகராஜ்ல புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ, என்ன தெரியுமா பாஜக சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, சென்னை மெரினா கடற்கரையில் நடந்துச்சுல. அப்போ எவ்வளவு கூட்டம் வந்து கூடுனுச்சு, கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கில் வந்து மக்கள் வந்து கூடுனாங்க. அதையே இங்கே திமுக கவர்மெண்ட்னால வந்து சமாளிக்க முடியலை, ஒழுங்கா வசதிகள் செஞ்சு கொடுக்க முடியலை, கூட்ட நெரிசலில் வந்து சிக்கி சில பேரெல்லாம் உயிரிழந்த நிகழ்வு நடந்துச்சு, போன வருஷம் வந்து நடந்துச்சு. லட்சக்கணக்கில் இருக்க மக்கள் கூடுறதையே திராவிட மாடல் கவர்மெண்ட்னால கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஆனால் அங்கே பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் டே ஒன்ல ஒன்றரை கோடிக்கும் அதிகமான பேர் வந்து புனித நீராடி இருக்காங்க. ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து ஒரு இடத்துல வந்து கூடுறாங்க. அதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் வந்து செய்யணும், எவ்வளவு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், அத்தியாவசியமான நீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும், அதெல்லாம் எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க பாருங்க யூபி கவர்மெண்ட். இதுதான் யோகி மாடல், இதுதான் தேசிய மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இதை ஷேர் பண்றாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் நடக்குது. அடுத்து திருப்பதியில ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நேரத்தி கடனை வந்து செலுத்தி இருக்கக்கூடிய வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது அந்த வீடியோ. என்ன வீடியோ தெரியுமா? முட்டிக்கால் போட்டு அந்த கீழ் திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதி வந்து ஏறக்கூடிய நேர்த்தி கடன். அதை யார் தெரியுமா பண்றது? கிரிக்கெட் வீரர் நிதிஷ்குமார் ரெட்டி இருக்கார் பார்த்தீங்களா. சமீபத்தில் இந்தியா ஆஸ்திரேலியா டூர் நடந்துச்சுல, பார்டர் கவாஸ்கர் டிராஃபி மேட்ச், அதில் நம்ம இந்தியா இளம் பிளேயர் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து செஞ்சுரியெல்லாம் வந்து அடிச்சாரு, வேற லெவலில் விளையாண்டாரு. அவர் தன்னுடைய நேர்த்தி கடனை செலுத்தியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அப்போ இதுல இருந்து தெரியுதா, இந்தியா அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஆன்மீக மண். இந்த ஆன்மீக மண்ணில் பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கைக்கெல்லாம் வேலையே இல்லை. தமிழ்நாடை தாண்டி அதை யாருமே கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. ஈவன் தமிழ்நாட்டிலையும் கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் ஓரமாக தூக்கி வச்சுட்டாங்க மக்கள் எப்போவே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இன்னொரு வீடியோ என்ன தெரியுமா? தமிழ் கேள்வி செந்தில்வேலு தந்தை பெரியார் திராவிட கழகத்துடைய தலைவர் கு ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவரை பேட்டி எடுத்திருக்காரு. இந்த பேட்டியில பாத்தீங்கன்னா அந்த கு ராமகிருஷ்ணன் கதறி அழுதிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். பாஜக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஈவேராவுக்கு எதிராக பேசக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதை சுட்டி காட்டும் போது கதறி அழுதிருக்காரு கு ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர். இந்த வீடியோவும் வைரலா ஷேர் ஆகுது. இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சீமான ஈரோடுக்குள்ள வர விட மாட்டோம், ஈரோடு கிழக்கு பை எலெக்ஷன் வந்து நடக்க போதில்ல, வேட்பாளர் கூட அறிவிச்சிருக்காரு சீமான். யார் வேட்பாளர்? யாருன்னா சீதாலட்சுமி அப்படிங்கிறவங்கள வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காரு. சந்திரகுமார் திமுக சார்பாக சந்திரகுமார் போட்டிடுறாரு, நாம் தமிழர் கட்சி சார்பாக சீதாலட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீமான ஈரோட்டில் கேம்பெயின் செய்யறதுக்கு உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல பாஜக ஒரு முறை ரயில் மறியல் போராட்டத்துக்கு அப்ப காங்கிரஸ் உடைய தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு நாலு பேரோட போய் ரயிலை வந்து மறிக்கிறதுக்காக போயிருப்பாரு.
இந்த நாலு பேர் ஓகே, பெரிய ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய கட்சி தான் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்ண, இப்போ காங்கிரஸ் பாஜக இடையேவும் பெரிய ஒரு டிபேட்டு சமூக வலைதளத்தில் வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.